அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு கும்பராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ராசியில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதால உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தோட பார்வையிடுவதும் குரு பார்வை பெறுவதும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் நல்லதொரு பலனை கொடுக்க இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நற்பலன்களை பெற்று தரக்கூடியதாக இருக்க போகுது. அதே போல் ராகு உங்களுடைய அறிவாற்றலை பெருக்குவதோடு ஞாபக மறதி அடிக்கடி வர செய்வார் அப்படின்னும், எதிரிகளிடமிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்பை பெற்று திகழ்வீங்க அப்படின்னும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இதோடு இன்னும் வரக்கூடிய நாட்களில் இந்த 2026ஆம் ஆண்டு, அதாவது வரக்கூடிய இந்த புது வருடம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறது அப்படிங்கிறது தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய எதிர்மறையான விஷயங்களை சந்திக்கிறீங்களா? அதாவது எதிர்மறைங்கும் போது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பய உணர்வு வர்றது, வீட்டில் எப்போ பாரு ஒரு நிம்மதி இல்லாத நிலை வர்றது, அதே மாதிரி உங்களுக்கு நிறைய பல கஷ்டங்கள் வருது, உங்கள் வீட்டில் அடிக்கடி யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகுது, அடிபட்டுட்டு இருக்குது, விபத்து ஏற்படுது, இது மாதிரிலாம் இருக்குன்னா உங்களுக்கு எதிர்மறையாக ஏதோ ஒன்று நடக்குது. அதை நம்ம எப்படி சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்குங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனியினுடைய கடைசி சுற்றான 6/3/2026 முதல் ஸ்தானத்தில் சனி அமர்ந்து வாழ்வின் பொருளாதாரத்தினுடைய தன்னிறைவு பெறக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார். உங்களுடைய தொடர் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. யாரையும் நீங்கள் நம்பி இருக்க மாட்டீங்க. சமயத்துக்கு தகுந்தாற்படி உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு திறமைசாலிகளாக தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் எப்போதுமே மற்றவங்களை நம்பி இருக்கக்கூடிய ஒரு மனநிலைமை உங்களுக்கு எப்போதுமே இருக்காது. குரு உங்களுடைய ராசியை பார்வையிடுவது செயல்திறனை அதிகரிக்க செய்யும் அப்படின்னும், உறுதியான மனநிலையில் எதையும் செய்யக்கூடிய வைராகியம் பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. 26/5/2026 இந்த முதல் குரு பெயர்ச்சி ஆகி ஆறாம் இடத்துல அமர்வது, உங்களுடைய ராசிநாதன் சனியை பார்வையிடுவது உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ள நல்ல வாய்ப்பாக அமையும். தொடர்ந்து மனதில் மறுமலர்ச்சியை உருவாக்கி மேன்மை அடைவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு 13/11/2026 முதல் ராகு கேது பெயர்ச்சி 12இல் ராகு அமர்ந்து தொழில் ஸ்தானத்தில் பார்க்கிறது, கேது 6ஆம் இடத்துல அமர்ந்து முயற்சி ஸ்தானத்தில் பார்வையிடுவது தொழிலிலும் வளர்ச்சி பாதையிலும் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை பெறுவீங்க அப்படின்னும், எதையும் நன்கு யோசித்து செயல்படுவீங்க அப்படின்னும், காலத்தினுடைய சூழ்நிலையில் அறிந்து செயல்பட்டு நீங்கள் இருப்பீங்க, வருவாயை பெருக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க இந்த வருடம் இந்த ராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீலம், வெண்மை, மஞ்சள் இது அதிர்ஷ்டமான நிறங்களாக இருக்குது. இதே போல் அதிர்ஷ்டமான திசைகள் அவங்களுக்கு என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னீங்கன்னா மேற்கு, தென்கிழக்கு, வடக்கு இது அதிர்ஷ்டமான திசைகள். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் 8, 6, 3. அதிர்ஷ்டமான மாதங்கள் இந்த வருடத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், ஜூலை, நவம்பர். பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில் பைரவர் வழிபாடு செய்கிறது, நல்லெண்ணெய் தீபமிட்டு தயிர் அன்னம் வைத்து வேண்டிக் கொள்வது இவையெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இதோடு செவ்வாய்க்கிழமை சுப்பிரமணியரை வணங்கி நெய் தீபமிட்டு வேண்டிக் கொள்ள சகல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு கும்பம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய ஆண்டு இன்னும் என்னென்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய ஆண்டு மார்கழி 17ஆம் தேதி புத்தாண்டாக பிறக்க போகுதுங்க. இந்த நேரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது 12 ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரக்கூடிய இந்த 2026 புத்தாண்டில் முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் வரதால் மேலும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கார். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய 2 பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்கு. குரு வரக்கூடிய இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போகிறாரு. அந்த வகையில் இனி வரக்கூடிய ஆண்டு கும்பராசிகளுக்கு கிடைக்க போகக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகள் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். யார்கிட்டையும் பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ளணும். இரவில் தூக்கத்தை கெடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. கடன் அமைப்பில் இருந்த மன தாகங்களை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். மேலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
கூடா நட்பு கேடாக விளையும் என்பதால் அதை நினைவில் வைத்து செயல்படுறது ரொம்ப சிறப்பு. தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. நல்ல தொழில், நல்ல வியாபாரம், முதலீடுகள் கிடைக்கும். பல தொழில் செய்யக்கூடிய அனுகூலம் உங்களுக்கு காணப்படும். பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வீங்க. இடம் விட்டு இடம் போகக்கூடிய யோகம் உண்டாகும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசாங்க பொறுப்பில் இருக்கிறவங்க பெரிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய பாக்கியம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் புதிய வரவுகள் கிடைக்கும். பிள்ளைகள், பேர குழந்தைகள் அப்படின்னா அனுகூலங்கள் பெறக்கூடிய ராசிகளில் இந்த கும்பராசிக்காரர்களும் ஒருவர் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் அதிகமாக பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடிவயிறு, கழிவு பாதை, கீழ் முதுகு, கழிவு பாதை, கழுத்து வலி, மறைமுக ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்கணும். மேலும் தோல் பகுதிகளில் வரக்கூடிய சிறு பாதிப்புகளை கூட மருத்துவ ஆலோசனையோடு எடுத்துக்கொள்கிறது ரொம்ப நல்லது. நரசிம்மர் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடு இன்னும் என்னென்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்க குடும்பத்தில் காப்பாற்றக்கூடிய யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. லாபமும் அனுகூலமும் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வேலை, உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சரியாக வரல அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் 14ஆம் தேதி முதல் படிப்படியாக மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக 2026 புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்காரு. மேலும் இந்த ஆண்டில் ஜூன் 2ஆம் தேதி குரு பெயர்ச்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிய 2 பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறாரு. மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் போறாரு. அந்த வகையில் இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் இவை எல்லாமே தெரிந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி இன்னும் பலன்களை நாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஆக மொத்தத்தில் இனி வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னும், அதனால் நீங்கள் பெரிதாக எதற்கும் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த வரக்கூடிய ஆண்டை நீங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் தான் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.